One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
அன்பு One Voice Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் 40 ஆண்டுகளுக்கு மேலாக ஊடகத்துறையில் தன்னுடைய கருத்துக்களாலும் எண்ணங்களாலும் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தியவர்னு சொன்னால் மிகையாகாது. ஊடகவியலாளர், எழுத்தாளர், நல்ல அரசியல் விமர்சகர். அதை தாண்டி மறைந்த திராவிட தலைவர்களுடன் ஒரு இணக்கமான ஒரு உறவை கொண்டிருந்தார் அப்படின்னு சொல்லலாம். சார் வணக்கம் சார், உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம்.
வணக்கம் சுபா, எப்படி இருக்கீங்க?
அருமையா இருக்கேன் சார். சார், என்டிஏ கூட்டணி ரொம்ப பெரிய கூட்டணி, பலமான கூட்டணின்னாங்க. வெற்றி கூட்டணியா வர்ணிக்கப்பட்ட திமுகவிலிருந்து செங்கல்கள் ஒவ்வொன்றாக வரும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நேரத்தில் என்டிஏவிலிருந்து திடீரென ஓபிஎஸ் விலகியது நாம் அறிந்தது. அதற்கு பிறகு திரு டிடிவி விலகி இருக்காரு. இது வந்து ஒரு சறுக்கலா அதிமுக பாஜக கூட்டணிக்கு? அப்படிலாம் இல்லைங்க, இருந்த போது என்ன பலம் பண்ணாங்க இப்போ அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாமா சார்?
அப்படி எடுத்துக்கிடலாம். ஏன்னா நான் இதை சர்க்கிள்னு சொல்ல மாட்டேன்.
Okay
இன்றைய தேதிக்கு என்டிஏ கூட்டணியில சில கட்சிகள் இருக்கின்றன. பெரிய கட்சின்னு பார்த்தா அதிமுகவும் பாரதிய ஜனதாவும்.
okay
பாரதிய ஜனதா ஓட்டு வங்கியை பத்தி எனக்கு மாற்று கருத்துக்கள்லாம் உண்டு.
okay sir.
போன முறை வந்து அந்த 2024 ஓட்டை அப்படியே அப்ளை பண்ண முடியுமா அப்படிங்கிறதுல எனக்கு சந்தேகம் உண்டு. ஏன்னா நிறைய ஸ்டார் கேண்டிடேட். இப்போ உதாரணமா இதே டிடிவி அவரோட ஓட்டு பிஜேபி கணக்கில் தான் சேர்ந்திருக்கும்.
ஆ
ஓபிஎஸ் ஓட்டு பிஜேபி கணக்கில் தான் சேர்ந்திருக்கும்.
ஆ
எனவே பிஜேபிக்கான ஓட்டு என்னங்கிறது 2026 தெரியணும்.
ம்
ஆனா அதிமுக ஓட்டு வரும்போது அது நமக்கு சரியா தெரியாது. எப்பவுமே கூட்டணி அரசியல்ல நம்ம எக்ஸாக்டா ஓட்டு வங்கி கணக்கிட முடியாது, ஓரளவுக்கு தோராயமா கணக்கு போடலாம்.
ம்
அப்ப இன்றைய தேதிக்கு அதிமுக ஒரு கணிசமான ஓட்டு வங்கி உள்ளது, ஒரு ஃபேமஸ் சின்ன ஒண்ணு இருக்கு, எம்ஜிஆர் ஜெயலலிதா லிகசி இருக்கு.
ம் ம் ஓகே.
சிக்கல் என்ன அப்படின்னா, அது வந்து அடிப்படையில அந்த சித்தாந்த உணர்வு கொண்டவர்கள் அதிமுக வேற, பிஜேபி வேற.
ம்
BJP rightist party, AIADMK rightist party கிடையாது.
ம் ம்
திமுக இருந்து பிரிஞ்சு வந்தது. இப்போ இந்த ரெண்டு கட்சியும் சேர்ந்து ஒரு கூட்டணி. இதுல சின்ன சின்ன கட்சிகள் நிறைய இருக்கு. இப்போ உதாரணமாக பாரிவேந்தர் கட்சி, அது மாற்று முடிவு எடுத்தா அது என்டிஏக்கு சரிவா? அது நிச்சயமா வராது. ஏன்னா ஏதோ ஒரு தொகுதியில் ரெண்டு தொகுதியில் அவங்களுக்கு செல்வாக்கு இருக்கும். இப்போ புதிய நீதி கட்சி, அது என்டிஏ விட்டு விலகிட்டா அதுக்கு சரிவா? நிச்சயமா கிடையாது. அதே மாதிரி டிடிவி அவருக்கு தமிழ்நாடு தழுவிய ஓட்டு வங்கி எப்போ கிரியேட் ஆச்சுன்னா 2019. 2019 அவர் வந்து அதிமுக லெகசிக்கு வந்து காம்படிட்டரா இருந்தார்.
19 தேர்தல் வரைக்குமே அவர் வந்து போராடினாரு, சட்ட போராட்டம், அது சரியா கை கொடுக்கல. அதுக்கு பிறகு மக்களவைத் தேர்தல் வரும்போது எல்லா தொகுதியிலையும் வேட்பாளர் நிறுத்தினார். 40 தொகுதியில. சிம்பல் வந்து பரிசுப்பட்டி காமன் சிம்பல், ஆனா எல்லாருமே சுயேட்சையா தான் நிக்கணும்னு சொல்லிடுச்சு. ஸோ அந்த இடம் குழம்பிடுச்சு. இவிஎம்ல வந்து வெறும் சுயேட்சைனா சில இவிஎம்ல அது 8வது இடத்துல இருக்கும், சில தொகுதி இவிஎம்ல அது ஒரு 4வது இடத்துல இருக்கும். அது கன்ஃபியூஷனுங்க. Registered party, national recognised party, national, state, registered, இந்த வரிசையில் அது வந்தா தான் அந்த சின்ன வந்து சரியா ஒர்க் அவுட் ஆகும். அப்போ டிடிவி அதில் கடுமையாக வேலை பார்த்தாங்க. அப்போ ஜெயா டிவியில் நிறைய ப்ரோக்ராம் பண்ணி கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு. தமிழ்நாடு பூரா டிராவல் பண்ணார். ஆனால் அவருக்கு இந்த ஹேண்டிகேப் இருந்தது, வெற்றி பெற முடியல. வியூகம் தப்பு. என்னன்னா அவர் 18 எம்எல்ஏ டிஸ்குவாலிஃபை பண்ணாங்க. அந்த 18 தொகுதியில மட்டும் அவர் வேட்பாளர் நிறுத்தியிருக்கணும். அதுக்கு பதிலாக அவர் வந்து மக்களவை தேர்தலையும் போட்டி போட்டாரு. 18 எம்எல்ஏ அதில் 22 தொகுதி வந்துச்சுங்க, எல்லாத்துலையும் போட்டி போட்டாரு. ஸோ ரிசோர்சஸ் ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. மக்களவை தேர்தல் வரும்போது அதில் அப்போ வந்து மோடி மேஜிக் ரொம்ப அதிகம். கிட்டத்தட்ட அவங்க கிட்டத்தட்ட 2/3 மெஜாரிட்டிங்க அந்த 2019 தேர்தலில். அப்போ டோட்டலாக இவருக்கு ஸ்பேஸ் இல்லை. சட்டமன்ற தேர்தல் வரும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு அது சர்வைவல், ஏன்னா அவருக்கு மெஜாரிட்டி இல்லை. அப்போ அவர் பாமகவோட அண்டர்ஸ்டாண்டிங்ல பாமகக்கெல்லாம் சீட்டே கொடுக்கல. மக்களவை தேர்தலில் ஜெயிச்சாலும் தோத்தாலும் நம்ம சட்டமன்ற தேர்தலில் குறைந்தபட்சம் 10-15 இடம் ஜெயிக்கணும்னு ஒர்க் பண்ணாங்க. 9 இடம் ஜெயிச்சுது. ஸோ அங்கேயும் டிடிவிக்கு வாய்ப்பு கிடைக்கல. அதுக்கு பிறகு தான் அமமுக ரிஜிஸ்ட்ரேஷனே ஆகுது. அதுக்கு பிறகு சின்ன வந்து அவங்க பெரிய போராட்டம், அப்புறம் அந்த குக்கர் சின்ன அவங்களுக்கு கிடைச்சி 2021 தேர்தலில் டெஸ்ட் பண்ணும்போது கூட்டணியே அவங்களுக்கு இல்லை. அதாவது தேமுதிக தான் கடைசி கூட்டணி. அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, நம்ம வெயிட் பண்ணதுனால தான் கடைசியில் நமக்கு எந்த கூட்டணியும் அமையல. 2021 தேர்தலில் அவர் வந்து பிஜேபி தலைவர்களை பார்க்க தனி விமானம்லாம் பிடிச்சி போனாருங்க. அவங்க தான் வர சொன்னாங்க. அப்போ அதிமுக கூட்டணி, தேமுதிக, அதாவது என்டிஏ கூட்டணியில நமக்கு ஒரு இடம் கிடைக்கும், சில சீட்டுகள் கிடைக்கும்னு அவர் எதிர்பார்த்தாரு, கிடைக்கல. அப்போ தேமுதிக தான் கூட்டணி ஆன உடனே எந்த வாய்ப்புமே கிடைக்கல. அப்போ 19 இருந்த ஒரு 6% 7% ஓட்டு படிப்படியாக சுருங்கி 2% 3%க்கு அது குறைஞ்சு போச்சு. இப்போ 2024 தேர்தல் வருது. அவரே சொல்ற மாதிரி எந்த நிபந்தனையும் இல்லாம தான் அவங்க ஆதரிச்சாங்க. திரு அண்ணாமலை அவர்கள்லாம் பெரிய அளவுக்கு பிரச்சாரம் பண்ணாரு. தேர்தலுக்கு பிறகு அதிமுகவே டிடிவி பக்கம் வந்துரும்லாம் அண்ணாமலை சொன்னாரு. ஆனா அவரால் வந்து தேனியில ஜெயிக்க முடியல. இப்போ இன்றைய தேதிக்கு டிடிவியோட ஓட்டுங்கிறது புதிய நீதி கட்சியை விட இன்னும் கொஞ்சம் கூடுதலா இருக்கலாம். ஏன்னா ஒரு சில தொகுதிகளில் தான் இருக்கு. உதாரணமா சிவகங்கை, தேனி, சில தொகுதிகளில் இருக்கு. அந்த தொகுதி கொடுத்தா தான் அவருக்கு லாபம்.
எடப்பாடி பழனிசாமி கொடுக்க தயாரா இல்லை. அவர் சொல்லிட்டே இருக்காரே தவிர அவர் அடுத்த கட்டமா எல்லாருக்கும் அதிமுக இருந்து பிரிஞ்சு போன எல்லாரையும் சேர்க்கணும்லாம் அவர் நினைத்த மாதிரி அப்படி தெரியல. ஏன்னா அந்த சிக்னல்ஸை வச்சு நம்ம புரிஞ்சுக்கிடலாம். அவர் அதை காம்படிஷன் நினைக்கிறாரு. அது அவரோட பாணியில அது சரிதான் கூட எடுத்துக்கலாம். ஒருத்தர் வந்து உட்கட்சி அரசியல நம்ம எதிரிகளை வளர்த்து விட முடியாதுங்க, அதே நமக்கே டேஞ்சரா முடியும். ஸோ அவர் அதில் உறுதியா இருக்காரு. அப்போ டிடிவிக்கு வாய்ப்பு இல்லை. இது முதலே எங்களுக்கு தெரியுங்க, நிறைய இடத்துல சொல்லியிருக்கோம். அவர் ஆனால் அவர் அதை பிளைண்டா நம்பினாரு. ஓபிஎஸ் வந்து அவரு என்டிஏ வேட்பாளர், பிரதமருடைய நெருக்கமா இருந்தார். பிரதமர் சொல்லித்தான் நான் வந்து துணை முதல்வர் போஸ்ட்டுக்கு ஒத்துக்கிட்டேன்லாம் சொன்னாரு. ஆனாலும் அவருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கல. என்ன காரணம்னாங்க, இது வந்து டோட்டலா வந்து ஹோம் மினிஸ்டர் கண்ட்ரோல்ல வந்து தமிழ்நாடு வியூகம் இருக்கு. அதை அவங்க தெளிவா சொல்லிட்டாங்க. ஒரு கோர் கமிட்டி கூட்டம் கூட வந்து ஹோம் மினிஸ்டர் கூட்டுறாரு. அப்ப அவர் என்ன நினைக்கிறாரோ அதுதான். இப்ப அவர் வந்து எடப்பாடி பழனிசாமியை கூட்டணியில சேரும் போதே கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில பேச்சு நமக்கு தெரியாதா இருக்கும். நமக்கு வந்து அது சும்மா யூகிக்கிறது தானே தவிர நமக்கு தெரியாது. ஆனா எடப்பாடி பழனிசாமி இந்த நிபந்தனை வச்சிருப்பார்ல, ஓபிஎஸ் அவர்கள் வந்து அவர் இப்பதான் வந்து இரட்டை தலைமையெல்லாம் ஒற்றை தலைமையா மாத்திருக்காரு. திருப்பி ஓபிஎஸ்ஏ உள்ள சேர்த்து அவரே எப்படி வளர்த்து விட அவர் விரும்புவாரு, டிடிவி எப்படி உள்ள சேர்க்க விரும்புவாரு, எப்படி சசிகலாவை சேர்க்க விரும்புவாரு. 2017 போன சசிகலா அங்க வெளியில வருஷம் 8 ஆச்சு. ஸோ வாய்ப்பு இல்லை, இது தெளிவா தெரியுது வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு. அரசியல் எப்பவுமே ஒரு ஜன்னல் மாதிரி தான். ஜன்னலுக்குள்ள இருந்து பார்க்கும்போது வேற மாதிரி தெரியுங்க, வெளியில இருந்து பார்க்கணும். அது தலைவர்கள் பொதுவாக அது பார்க்கறது இல்லைங்கிறதா என்னோட கருத்து. இல்லைன்னா ஏன் பெரிய தலைவர்கள் தோத்து போறாங்க, ஏன் காமராஜர் தோத்து போறாரு, ஏன் வந்து ஜெயலலிதாமா தோத்து போறாங்க? அது ஒரு மாதிரி விண்டோ தான், விண்டோல இருந்து பார்ப்பாங்க, அதை தாண்டி அவங்களுக்கு ஒரு வழி இல்லை. அப்ப டிடிவி இப்ப ரியலைஸ் பண்றது என்ன அப்படின்னா, நம்ம முந்தையே வெளியில வந்துருவோம், நமக்கு வேற ஒரு வாய்ப்பு கிடைக்கும், அதனால அவர் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அது அப்படியே என்டிஏவுக்கான பின்னடைவு அப்படி நான் இதை பார்க்கல. ஏன்னா அந்த ஓட்டு வங்கி அப்படியே தான் இருக்கு. டிடிவியோட ஓட்டு வங்கிங்கிற தமிழ்நாடு தழுவிய ஓட்டு வங்கி ஆவரேஜா பார்த்தா அந்த 1 to 2% வந்தா அது இல்லாம போகலாம். அதுவும் அவர் விஜயோட சேரும்போது அது எப்படியான ரியாக்ஷன்ஸ் வரும்னு நமக்கு தெரியாது. ஆஸ் it is வந்து நான் வந்து எப்படி பார்க்கறேன்னா, பாமகல இருக்கிற பிளவு தான் என்டிஏ ரொம்ப பாதிக்கும். ஏன்னா அவங்க வந்து ஒரு 40 தொகுதியில குறைந்தபட்சம் 20% ஓட்டு வங்கி வச்சிருக்காங்க. பெரிய கட்சிங்க. அதிமுக 234 தொகுதியில சராசரி என்ன வச்சிருக்கோ அதை வந்து பாமக 40 தொகுதி 50 தொகுதியில வச்சிருக்காங்க. இப்ப அவங்களோட பிளவு என்பது 40-50 தொகுதி, அதாவது 25% ஆஃப் நம்ம கான்ஸ்டிடியூன்சில பாதிக்கும். அதை நினைச்சுதான் என்டிஏ கவலைப்படணும்னு அப்படிதான் நான் இதை பார்க்கிறேன்.
சார், ரொம்ப அழகா தெளிவா தீர்க்கமா ஒரு பார்வையை வச்சிருக்கீங்க. நீங்களே ஒரு வார்த்தை சொன்னீங்க, கோர் கமிட்டி கூட்டத்தை கூட இங்க ஹோம் மினிஸ்டர் தான் கூட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரியான ஒரு கோர் கமிட்டியில ஒரு கூட்டம், பாஜக தலைமை தான் ஆலோசனை ஒரு 10 பேர் வருவாங்க அப்படின்னு நினைக்கிற இடத்துல அழைப்பு இருந்தும் அண்ணாமலை அவர்கள் செல்லாதது ஏன்? அவருக்கு காரணமும் அவர் சொல்லியிருக்காரு.
அது அந்த காரணம் பொருத்தமா தெரியல, கொஞ்சம் பொருத்தமா தெரியலங்க.
இந்த காரணம் நம்ம எடுத்துக்கலாமா?
ஏன்னா கோர் கமிட்டி கூட்டம் உள்துறை அமைச்சர் கூட்டுறாரு. சொந்த கல்யாணம் இருந்தா கூட அதை தள்ளி வச்சுட்டு தான் போகணும், வேற வழி கிடையாதுங்களா.
ம்.
கட்சி அரசியல்ல பெரிய தலைவர்கள் கூப்பிடும்போது நீ போய்தான் ஆகணும். அப்போ யாரோ திருமணத்துக்கு கமிட்மெண்ட்டு, திருமண வீட்டார் ஏமாந்து போயிடுவாங்க. ஆனா அதற்காக வந்து ஹோம் மினிஸ்டரோட கோர் கமிட்டி மீட்டிங் எல்லாம் அப்படி புறக்கணிக்க முடியாது. அண்ணாமலைக்கு இன்விடேஷன் வரலன்னு எனக்கு நேற்று காலையில நம்ம பிஜேபி நண்பர்கள் சொன்னாங்க. அவர் is not been invited, என்னன்னு தெரியல, ரொம்ப அதிருப்தியா இருக்காருன்னு அவங்க சொன்னாங்க.
ம்.
நமக்கு அது உண்மை தெரியாது, இன்வைட்டடா நாட் இன்வைட்டடான்னு.
ம். ம்.
What ever it is, Annamalai புறக்கணிக்கப்பட்டுள்ளார் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ள முடியுது. என்ன காரணம்னா, ஓபிஎஸ் டிடிவிக்கு என்ன புறக்கணிப்பு ஏற்படுதோ அவங்க எல்லாருமே அண்ணாமலையோட டீம்ல தானே இருந்தாங்க.
ம். ம்.
2024 தேர்தலில் அண்ணாமலையோட மிகப்பெரிய குட் லிஸ்ட்ல இருந்தாங்க. இன்னும் சொல்லப்போனா அண்ணாமலை பல நேரங்களில் என்ன சொல்வாருன்னா, நான் இப்பதான் அண்ணன் தினகரனோட பேசிட்டு வரேன், நான் கார்ல தான் ஒன்னா பேசிட்டே வந்தோம். அந்த க்ளோஸ்னஸ் அவர் காட்டிக்கிட்டே வந்தார். ஓபிஎஸ் ஓடையும் க்ளோஸ்னஸை காட்டிக்கிட்டே வந்தார். பெரிய அளவுக்கு அவங்க தொகுதியில இறங்கி பிரச்சாரம் செய்தார். அப்போ அண்ணாமலை மாற்றம் தான் இந்த இதுக்கெல்லாம் முதல் ஆரம்பங்க. அண்ணாமலை மாற்றம், அது டென்யூர் இன்னும் முடியல அவருக்கு. இன்னும் சொல்லப்போனா தேர்தல் நேரத்தில் டென்யூர் கூட்டி கொடுக்கறதா. இப்போ நட்டாஜிக்கு டென்யூர் முடிஞ்சு போச்சு, 2 வருஷம் இல்லையா? தமிழிசை அவர்களுக்கு 3 வருஷத்துக்கு பிறகு 2 வருஷம் டென்யூர், 5 வருஷம் இருந்தாங்க. ஸோ பொதுவாக வந்து இந்த நேரத்தில் நெருக்கவட்டா தேர்தல் வரும்போது டென்யூரை எக்ஸ்டெண்ட் பண்ணி தான் கொடுப்பாங்க. ஆனால் அண்ணாமலை கொடுக்கல. நயினாரை கொண்டு வராங்க. நயினார் பழைய ஏடிஎம்கே அப்படின்னா ஏடிஎம்கேயோட தான் அவங்க அந்த கூட்டணியை ஸ்ட்ரென்தன் பண்ண நினைக்கிறாங்க. அது நல்ல தெளிவா தெரியுது. அப்போ அண்ணாமலைக்கு வாய்ப்பு இல்லை. அண்ணாமலையோட ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னன்னா சுய அடையாள அரசியல், அதாவது ஐடென்டிட்டி பாலிடிக்ஸ். அவர் வந்து கட்சியை வளர்த்ததை விட தன்னை பிரதானப்படுத்தி கொண்டது ரொம்ப அதிகம். ஒருவேளை அது நல்லதா இருக்கும். என்னன்னா அண்ணாமலைக்கான அந்த ஒரு ஃபேன் ஃபாலோயிங், அக்ரஸிவா பாலிடிக்ஸ் பண்றாரு, திமுகவை அடிச்செறிஞ்சு பேசுறாருங்க. அண்ணாமலைனாலே திமுக நடுங்குது, செந்தில் பாலாஜியை தூக்கி உள்ள வச்சுட்டாரு. அது வந்து ஒரு அக்ரஸிவ் பாலிடிக்ஸ், பாலிடிக்ஸ்ல எடுபடுங்க. அது ஒரு தனி ஆதரவு வட்டத்தை கொடுக்கும். ஆனா அக்ரஸிவ் பாலிடிக்ஸ் போயிடுச்சுன்னா ஒளி வட்டம் மங்கிரும் எப்போதுமே. இப்போ உதாரணமா இதே டிடிவி அக்ரஸிவ் பாலிடிக்ஸ் பண்ணாரு, அது போன உடனே அவருக்கு ஒளி வட்டம் மங்கிருச்சு. விஜயகாந்த் அக்ரஸிவ் பாலிடிக்ஸ் பண்ணாரு, 2011 அதிமுக கூட்டணிக்கு போனாரு, அது அடிபட்டு போச்சு. கமலஹாசன் லேட்டஸ்ட் உதாரணம், அக்ரஸிவ் பாலிடிக்ஸ் பண்ணார் இல்லையா, கடைசியில் ஒரு சீட்டு திமுக கூட்டணியில ஒரு எம்பி. எங்க இப்போ அவருக்கு என்ன ஒளி வட்டம் இருக்கு? சினிமா ஸ்டார் இருக்கிற ஒளி வட்டம் தான் இருக்கும். விஜயே நாளைக்கு வந்து அக்ரஸிவ் பாலிடிக்ஸை கைவிட்டுட்டு எங்கேயாவது கூட்டணிக்கு போனார்னா இதே கை தான் ஏற்படும். அண்ணாமலைக்கு அந்த பழைய ஒளிவட்டம் இல்லை. அப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்க, அண்ணாமலை வந்து டே டு டே அஃபேர்ல அவர் அறிக்கை விட்டுக்கிட்டு இருக்காரு. ஒரு மாநில தலைவர்னு ஒருத்தர் இருக்கும்போது இன்னொருவர், அவர் என்னதான் முன்னாள் மாநில தலைவராக இருந்தாலும் எல்லா விஷயங்களுக்கும் அவர் அறிக்கை விடுவதுங்கிறது அது மாநில தலைமையை வீக்கன் பண்ணும். ஏன்னா அவருக்கு பின்னாடி ஒரு கோஷ்டி சேரும் ஆட்டோமேட்டிக்கா.
அப்ப அதை அவங்க விரும்பல. விரும்பலைன்னா அண்ணாமலை அமைதியா இருந்தாருன்னா அவரு காணாம போயிடுவாரு. அப்ப அவர் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும். என்ன முடிவு எடுப்பாருன்னு நமக்கு தெரியாது. யூகங்கள் நிறைய நிலவுது, அதெல்லாம் நடக்குமாங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. அப்ப அண்ணாமலை டீம்ல இருந்த பல பேர், அதுல வெளி டீம்ல இருந்த டிடிவி, ஓபிஎஸ் அவங்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. கட்சிக்குள்ள ஒரு டீம் இருக்கும், நமக்கு எக்ஸாக்டா இன்னார் இவருன்னு தெரியாது, ஆனா அவங்களும் பாதிக்கப்படுவார்கள். அதாவது அண்ணாமலைக்கே சீட்டு இல்லைங்க, அமித்ஷா சொல்லிட்டாருன்னு நேரத்துல இருந்து பேச்சு அடிபடுது, உண்மையா பொய்யா தெரியாது. ஆனா அண்ணாமலைக்கே சீட்டு இல்லைன்னா நமக்கு எங்கெங்க கிடைக்கும்னு அவர் ஆதரவாளர்கள் நினைப்பாங்கல்ல, அவங்க பலவீனப்படுவாங்க. அண்ணாமலைக்கே சீட்டு கொடுக்கல, நமக்கு எங்க கொடுப்பாங்க, நம்ம அண்ணாமலையோட தானே க்ளோஸா இருந்தோம், அப்ப இனிமேல் வந்து நம்ம வாணி சீனிவாசனோட க்ளோஸா இருக்கலாம், இல்லைன்னா வந்து தமிழிசையோட க்ளோஸா இருக்கலாம் அப்படின்னு மாறும். உட்கட்சி அரசியல்ல what ever it is, தேர்தல் நேரத்துல சீட்டு வாங்கி கொடுக்குறவங்க தாங்க உண்மையான தலைவர்கள். அது வாங்கி கொடுக்க முடியாது, மேலிடத்தோட ஆசை இல்லை அப்படின்னா அவரை விட்டுட்டு ஒரு குரூப் விலகும். அகைன் அது அண்ணாமலைக்கு வீக் பாயிண்டா மாறும். ஸோ அவரும் ஏதோ ஒரு நெருக்கடியான நிலைமையில இருப்பதாகத்தான் நான் உணர்றேன்.
சார், நீங்க இப்போ ஒரு லிஸ்ட் ஆஃப் பீப்புள் சொன்னீங்க, அக்ரெசிவ் பாலிடிக்ஸ்க்கு உதாரணமாக அவர் வந்து டிடிவில ஆரம்பிச்சு விஜயகாந்த் அவர்கள், தேமுதிகவின் தலைவர் விஜயகாந்த் அவர்கள், தொடர்ந்து வந்து விஜய் சொன்னீங்க, மக்கள் நீதி மய்ய கட்சி தலைவர் கமலஹாசன் சொன்னீங்க. இவங்க எல்லாருமே ஒரு கட்சியினுடைய தனிப்பட்ட தலைவர்களாக திகழ்ந்தவர்கள். அவங்கதான் அதை நிறுவனர், அவங்கதான் அதை இது பண்ண, அந்த மாதிரி ஒரு கட்சியோட தலைவர்கள். அவங்களும் அண்ணாமலையும் எப்படி சார் ஈக்குவலா இருக்க முடியும்?
இல்ல, பிஜேபிலேயும் அப்படி போயிருக்காங்களாங்க. இப்போ நம்ம நண்பர் அர்ஜுன் சம்பத் எனக்கு ரொம்ப வருஷமா தெரியும். பிஜேபி இன்டர்னல் பாலிடிக்ஸ்ல இருந்தா அவர் வெளியில வந்து இந்து மக்கள் கட்சிக்கு அவரே தான் தொடங்கினாரு. எப்பவுமே நம்ம அரசியலுக்கு வந்துட்டோம், நமக்கு வாய்ப்பு வேணும். ஒரு ஊருக்கு போய் இறங்குறோம்னா நம்மளை வரவேற்க 10 பேர் வேணும், கூட்டம் ஏற்பாடு பண்ணி தர 10 பேர் வேணும். ஆதரவாளர்கள் இல்லாம அரசியல் தலைவர் இயங்க முடியாது. ஆதரவாளர்களை தக்க வைப்பதற்கு நமக்கு ஒரு பதவி இருக்கணும், அல்லது அந்த பதவி இல்லாட்டாலும் நம்ம செல்வாக்கு மூலமாக நம்ம அவங்களுக்கு சலுகை பெற்று தரணும். ஒரு குறைஞ்சபட்ச கவுன்சிலர் போஸ்ட் வைங்க. பெருசா எம்எல்ஏ மந்திரியெல்லாம் ஆசைப்பட வேண்டாம். ஊர்ல ஏதாவது ஒரு கவுன்சிலர் ஆகணும், ஒரு ஒன்றிய அளவுல ஒரு பதவி வேணும், எலெக்டட் போஸ்ட் வேணும்னு நினைச்சா நம்ம யாரை நம்பி வந்து அதுல இருப்போம் சொல்லுங்க? செலவு பண்ணும்ல, 1 லட்சமோ 2 லட்சமோ 50,000மோ 5 லட்சமோ ஏதோ ஒரு செலவு பண்ணாம எப்படி அரசியல் பண்ண முடியும்? வெள்ளை வேஷ்டி கட்டிக்கிட்டு கிராமத்துல ஒரு அரசியல்வாதி தெருவில் இறங்கினா கூட டெய்லி 1000 ரூபா வேணுங்க. அன்னைக்கு வர்றவனுக்கு டீ காஃபியாவது கொடுக்கணும்ல. அப்போ அண்ணாமலை வந்து என்ன முடிவெடுப்பாருங்கிறது யூகம் தான். நீங்க சொல்ற மாதிரி அவர் எப்படி பிஜேபிலேயே சைலண்டா இருக்கலாம், நாளைக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும், எப்படி பார்த்தாலும் மத்திய ஆளுங்கட்சி ஒரு ஏதாவது வாய்ப்பு கிடைக்கும், சைலண்டாகவும் இருக்கலாம். நான் அதை இல்லைன்னுலாம் சொல்லலை. சைலண்டா இருந்தவங்களும் இருக்காங்க. இப்போ பொண்ணா இருக்கலாம், பெரிய வாய்ப்பு கிடைக்கல, சைலண்டா தான் இருக்காரு. எச் ராஜாவுக்கு பெரிய வாய்ப்பு கிடைக்கல, சைலண்டா தான் இருக்காரு, இருக்கலாம். அண்ணாமலை என்னன்னா ஒரு ஐடியாலஜிக்கல் பர்சன் கிடையாது. அவர் ஆர்எஸ்எஸ்ல இருந்து வரல, ஐபிஎஸ் ஸ்டாண்டு பொலிட்டீஷியன். அவரோட ஒரு அக்ரஸிவ்னஸ் இங்க வந்து ஐபிஎஸ் ஐஏஎஸ்க்கு ஒரு சாஃப்ட் கார்னர், ஒரு மரியாதை உண்டு ஓட்டர்கள் மத்தியில. இதெல்லாம் வச்சுதான் அண்ணாமலைங்க.
அண்ணாமலை பிஜேபி அரசியல் தலைவராக முன்னாடி ரஜினிகாந்த் இருந்தார். பிஜேபியோட அரசியல் கட்சி தலைவராக வந்து அவர் என்ன ஐடியாலஜி கொடுத்துருக்க முடியும்? RSS training போனாரா? அது கிடையாதுங்க, நிச்சயமா ஐடியாலஜி கிடையாது. அப்போ அண்ணாமலை என்பவர் ஒரு சுய அடையாள அரசியல் பண்ணாரு, அது ஓகே தான், அதை நான் தவறுன்னே சொல்லலை. அதன் மூலமாக திமுகவை வந்து பலவீனப்படுத்தினாரு, அதுவும் சரிதான். அவருக்கான வாய்ப்பு 2024 தேர்தலில் வந்துச்சு, அதுல வந்து அவர் வெற்றி அடையலை, கொஞ்சம் ஓட்டு வாங்கினாரு. அந்த ஓட்டுலயும் அந்த கணக்கு இருக்குங்க. நான் சொல்ற கணக்கு அநேகமா டெல்லியோட கணக்கு தாங்க. அப்போ பிஜேபியோட ஓட்டு வங்கி அதிகரிச்சிருக்கா, அண்ணாமலையோட ஓட்டு வங்கி அதிகரிச்சிருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி அவங்களுக்கு வரத்தான் செய்யும். அப்போ அண்ணாமலை ஏதாவது ஒரு ஒண்ணு முடிவெடுக்கணும், இல்லைன்னா அப்படியே பிஜேபிலேயே அடுத்த வாய்ப்புக்காக வெயிட் பண்ணி கன்டினியூ பண்ணணும். அப்படி கன்டினியூ பண்ணவங்க நிறைய பேர் பிஜேபியில தேசிய அரசியலே காணாம தான் இருக்காங்க.
Okay sir. Sir ரொம்ப நன்றி சார். இத்தனை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை அது வந்து தமிழ்நாடு பாலிடிக்ஸ் குறித்தான ஆ முதல் அக்கு வரைன்னு சொல்லலாம். அந்த மாதிரி நிறைய இன்டெப்தான நிறைய விஷயங்களை எங்களுக்கு தெளிவுபடுத்தினீங்க. இனி வரும் காலங்கள்ல தொடர்ந்து 2026 கள நிலவரம், மக்கள் நிலவரம், அதை தாண்டி அரசியல் கட்சிகள் தலைவர்கள் வந்து மக்களை எப்படி அணுகுறாங்க, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி, வணக்கம். Thank you sir.